அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 8ஆம் தேதி முதல் சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இதன் காரணமாக அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கின்றன என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்தில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மற்றொரு ராசி வீடான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. சனி, சூரியன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விரயஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. எனவே அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாகவே அவர் விரயஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு பாவ கிரக சேர்க்கை நடைபெறுவதால் விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும், அது மட்டுமல்லாது 7ஆம் இடமான சப்தமஸ்தான பார்வையா 6ஆம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்றவற்றினால் சிக்கி தவிக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து நல்ல மாறுதலோடு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன் மீனராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் செல்வ செழிப்பு மற்றும் பெரிய அளவில் பொருளாதார ரீதியான ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். என்றால் நவ கிரகங்களிலே குருவால் முடியாத சில விஷயங்களை கூட முடித்து காட்டக்கூடிய வல்லமை சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல ஒரு கிரகம் பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மையை அள்ளி கொடுத்தாலும் பொதுவாகவே 6இலிருந்து அதிகபட்சமாக 7 இடம் வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய நன்மைகளை தான் மற்ற கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஆனால் இந்த கிரக நிலைகளை விட சுக்கிரன் 8 இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. எந்தெந்த இடங்கள் என்று பார்க்கும்போது ஜென்மராசி 2, 4, 5, 7, 9, 10, 11 ஆகிய இடங்கள்ல பலம் பெற்று இருக்கும் போது மிக அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல சற்று சுமாரான பலன் கிடைத்தாலும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதால் இந்த தருணத்தில் சனியுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சனியுடன் மட்டுமல்ல அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிக வலுவாக இருக்கும் போது அபரிவிதமான யோகம் உண்டுங்க. மனித வாழ்வில் 20 வருட கால அளவிற்கு ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வலுவிழந்து நீச்சம் பெற்றோ அல்லது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போதோ சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் உச்ச வீடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. தற்போது கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக விரைவில் மீன ராசியில் உச்சம் பெறப்போகிறார். எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையில குபேர யோகம் நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. தனது நட்பு கிரகமான சனியின் ஆட்சி வீட்டில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு. சூரியன், சந்திரன் இவருக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. பகை கிரகமாக சுக்கிரனின் பார்வையில் மட்டுமல்ல, சூரியன் சனியின் பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுவதற்கான யோகத்தை முதன்மை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் அதிநட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. பொதுவாக ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செல்வ செழிப்பும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாங்க. மட்டுமல்லாது செவ்வாயின் சக்தி இவருக்கு மிகவும் அதீதமாக தேவை. எனவே அவரை சமபலம் பொருந்திய நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. புதனின் புத்திசாலித்தனமும் மிகுந்து தேவைப்படுகிறது. இது மட்டுமல்லாது சனி கர்மக்காரராகவும் ஆயுள்காரராகவும் இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை ஆசைப்பட்டாலும் அதை எப்படி அடைய வேண்டும் என்ற வழியை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் பல்வேறு வகையான சுகபோக வாழ்க்கைகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. குபேர யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம், இயல் இசை, நாடகம் உள்ளிட்ட பணிகள்ல மிக சிறந்து வழங்குவதற்கான வாய்ப்பும் சுக்கிரனின் ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக அனுகூலமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பொன், பொருள், சுகமான வாழ்க்கை, உயர் பதவி போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அசுர குரு என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். என்றால் குருவாலே முடியாத சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூட தன்னகத்தே பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்துல உத்தியோகம், தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருப்பதால் சுக்கிரனினுடைய ஆதிக்கம் என்பது சற்று விரிந்து காணப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. கலஸ்திரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். இல்வாழ்வில் குறிக்கக்கூடிய இன்பங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். மட்டுமல்லாது மனித வாழ்வின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். மிகவும் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது செவ்வாயும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பூமிக்காரனை விட்டு பிரியக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக குபேர யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுகங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்பம் என்னும் பொருளால் வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுகிறார். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றுமே இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகத்துடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி மிக வலுவான ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தில் நுழைந்திருப்பது நிச்சயமாக விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவை சுப விரயங்களாகவும் மங்களம் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஏனென்றால் சுக்கிரன் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான வசதி வாய்ந்த சௌகரியமான பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் சொகுசு மேம்படக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை மனநிறைவுடன் செய்யக்கூடிய யோகம் உண்டு. மங்களகரமான சுப நிகழ்வுகளால் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள்ல சிக்கி தவித்த மீனராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது தீய பழக்கம் சார்ந்த விஷயங்களை அறவே விலக்குவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். விரயஸ்தானம் இந்த தருணத்தில் வலுப்பெறக்கூடிய தருணத்தில் பாவ கிரகங்களின் சேர்க்கையால் பல தீய சிந்தனைகள் ஏற்பட்டாலும் அந்த தீய சிந்தனைகள்ல இருந்து எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்வது என்ற ஒரு திடகாத்திரமான மனநிலையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அந்த கருத்து வேறுபாடுகளின் முடிவில் நல்ல மகிழ்ச்சி ரெட்டிப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். வீண் விரய செலவுகள் வெகுவளவில் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியான பணிகளில் ஏழரை சனியாக சனி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சூரியனும் அவருடன் இணைந்திருப்பதால் சுக்கிரனும் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உத்தியோக ரீதியான பணிகள்ல பணி சுமை என்பது அதிகரிக்கும். சற்று சக்திக்கு மீறிய உழைப்பை செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக தான் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுதுங்க. உங்களுடன் பணிபுரிபவர்களே உங்களுக்கு தெரியாமலே சில சூழ்ச்சிகளை பண்ணலாம். சற்று கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் தொட்ட காரியங்களில் வெற்றி கிட்டும். புதிய வேலை வாய்ப்பு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய முதலீடுகள்ல மிகப்பெரிய அளவுல இறங்க வேண்டாங்க. திட்டமிட்டு அளவான முதலீடு செய்தால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம் சார்ந்த தொழில் சார்ந்த பணிகள்ல தனித்து செயல்படுவதை விட மீனராசிக்காரர்கள் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் போன்றவை மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் இந்த தருணத்தில் ஆடம்பர வீண் விரய செலவுகளையும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக சில பணிகளில் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு. எனவே உலகின் புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான சிறந்த வாய்ப்பும் யோகமும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் சிறப்பாக கிட்டுகிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் ஆதரவும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பல பணிகளில் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிகவும் முக்கியமான தருணமாக இருக்கிறது. எனவே அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிட்டி கிடைத்தாலும் கூட மிகுந்த அலைச்சலை அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சிரமமானது மீனராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். மாணவர்களின் கல்வியில் புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாமல் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் வெற்றியை நிச்சயமாக பெற்றுத் தருகிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று லாபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் விரயத்தில் நுழைவதால் புதிய நிலங்கள் வாங்குவதற்கான யோகமும் பண்ணை நிலம் அமைத்தலுக்கான அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் சஞ்சரிப்பதால் அலைச்சலும் மற்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கடன் சார்ந்த தொல்லைகளும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் அலுவலகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.